நாம் சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். ஒவ்வொரு சாதியினருக்கும் அந்த சமூக நீதி போய் சேர வேண்டும் என்கிற கருத்துள்ளவர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஒரு தொகுப்பிலே எழுபத்தாறு சாதிகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில் என்றால் எழுபத்தாறு சாதிகளும் அந்த பயனை நுகர வேண்டும். அதுதான் முக்கியமானது, அதுதான் சமூக நீதி. இதை யாரும் மறுக்க முடியாது. அதிலே நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அது தீர்ப்பு அல்ல, அப்சர்வேஷன். இது ஜட்ஜ்மெண்ட், அது அப்சர்வேஷன். ஒரு கருத்தா சொல்றான், யாரும் கேட்கல, பிரேயர் கிடையாது. மனுவில் வந்து நாம் தாக்கல் பண்ற மனுவுக்கு பேர் அபிடவிட்னு பேர், பிரமாண தாக்கல், பிரமாண பத்திரம்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் அபிடவிட் சொல்லுவாங்க. அதுல எல்லா விவரங்களையும் எழுதி முடிச்சு கடைசியா பிரேயர் இருக்கும். பிரேயர்னா என்ன கோரிக்கை. அந்த பிரேயர்ல என்ன சொல்றாங்க, மாநில அரசுகள் பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பங்கீட்டு தருவதற்கு அதிகாரம் உண்டா இல்லையா என்பதுதான் பிரேயர். அதிகாரம் வேண்டும் என்பதுதான் பிரேயர். கிரீமி லேயரை பற்றி யாரும் பிரேயர் வைக்கவில்லை. அதுல எந்த யாரும் அந்த மனு தாக்கல் செய்தவங்க, உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தவங்க கிரீமி லேயரை பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கல. நீண்ட காலம் அந்த விவாதம் யார் வைக்கிறாங்கன்னா ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் தான் வைக்கிறாங்க. இப்ப நாம சாதி குடும்பத்தினர் பேசணும்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம போராட்டத்தை அப்படியே சிதைச்சிருவாங்க. நீங்க எஸ்சி தானே, உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா? ஆணவ கொலையை எதிர்த்து பேசணும்னா உங்களுக்குள்ளே ஆணவ கொலை நடக்குது இல்ல, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா ஓபிசிக்கு எஸ்சிக்கு இடையில நடக்கிற ஆணவ கொலையை பேசாதீங்க, அதை எதிர்க்காதீங்க, அதை டைலூட் பண்றது. இதுதான் உள்குத்து. இதுக்கு பேர் தான் உள்குத்து. ஒட்டுமொத்தமாக சாதி ஒழிய வேண்டும் தான் நாம சொல்றோம். ஒட்டுமொத்தமாக ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்று தான் சொல்லுகிறோம். எஸ்சிக்குள்ள நடக்கிற ஆணவ கொலைகளை நாம எங்கேயும் நியாயப்படுத்தல. ஆணவ கொலைகளே கூடாதுன்னு சொல்றோம். ஆனா வாதிடக்கூடியவன் என்ன சொல்றான், உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா, உங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இல்லையா? இது இந்த இந்த கேள்விகளை எழுப்புவதன் மூலம் நீ ஓபிசி உன் மீது நிகழ்த்துகிற வன்கொடுமைகளை எதிர்க்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டு அந்த போர்க்குணத்தை நீர்த்து போக செய்கிறது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த சமூகத்துக்குள்ள பணக்காரன், வளர்ச்சி அடைந்தவன், வலுவாக இருப்பவன், உயர்ந்த சாதி, ஒடுக்கப்பட்ட சாதிக்குள்ளேயே மேல் சாதி என்கிற எண்ணம் உள்ளவன் மேல இருக்கிறான். அதுக்கும் கீழே எந்த வசதியும் இல்லாமல், கல்வியை நுகர முடியாமல், வேலை வாய்ப்பை நுகர முடியாமல், பொருளாதார வசதி இல்லாமல் மிக கேவலமான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரும் கணிசமான மக்கள் தொகை இருக்கிறார்கள். இதுக்கு இடையில இந்த கோட்டா சப் ரிசர்வேஷன் மூலமா கொஞ்சம் படிச்சு மேல வந்திருப்பான். ஒரு அரசு ஊழியரா, ஆசிரியரா, ஒரு ஓஏ, ஒரு ஸ்கேவெஞ்சர், ஒரு ஸ்வீப்பர், செகண்டரி கிரேட் டீச்சர், பட்டதாரி ஆசிரியர், அவன் அங்க வந்து கை வைக்கிறான். என்ன சொல்றான்னா, உங்க சமூகத்துல படிச்சவன் ஐஏஎஸ் படிச்சவன் பிள்ளையே மறுபடியும் ஐஏஎஸ் படிக்கிறாங்க. போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் அவங்க மாசம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அவங்க பிள்ளைகளே மறுபடியும் குரூப் ஒன்று எழுதுறாங்க, கோட்டாவில் வராங்க, யூபிஎஸ்சி எழுதுறாங்க, ஐஏஎஸ் போறாங்க. அவன் பிள்ளை மறுபடியும் கோட்டாவில் வராங்க, அவன் பேராசிரியராக வரான் அல்லது அரசு அதிகாரிகளாக பதவிக்கு வரான். படித்தவன் பிள்ளையே படிக்குது, பயன்பெற்ற பிள்ளைகளே பயன்பெறுகிறார்கள். சாதாரண மக்களுக்கு இது வந்து லாஜிக் கரெக்ட், லாஜிக் கரெக்ட். மேலோட்டமா பார்த்தா ஆமா கரெக்ட், ஆமா அப்படி அது தப்பு தானே தோணும். ஆனா அவன் எதுக்கு சொல்றான்னா, நீ ஒரு தலைமுறை ரிசர்வேஷன் வாங்கினா போதும், அடுத்த தலைமுறை வாங்கக்கூடாது. ஒரே குடும்பத்தில் கிடைக்காதவனுக்கு கிடைக்கட்டும், சரி ரைட். ஆனா அவன் நோக்கம் என்ன அப்படின்னா, பொருளாதார அளவுகோலை சமூக நீதி கோட்பாட்டில் திணிப்பதுதான் அவனுடைய நோக்கம். கிரீமி லேயர் என்றால் வருமான வரம்பு. ஒரு நபர் ஆண்டுக்கு இத்தனை லட்சம் வருமானம் பெற்றிருந்தால் அதற்கு கீழே இருந்தால் இடஒதுக்கீடு உண்டு, மேலே இருந்தால் இடஒதுக்கீடு இல்லை. இதுதான் இடஒதுக்கீட்டை மறைமுகமாக நசுக்குகிற முயற்சி என்று நாம் சொல்லுகிறோம். அடிமடியிலே கை வைக்கிறான், அப்புறம் எங்க உள் ஒதுக்கீடு வெளி ஒதுக்கீடு எதையுமே காப்பாற்ற. இடஒதுக்கீட்டுக்கே ஆபத்து என்கிற போது மற்ற ஒதுக்கீடுக்கு பேச்சுக்கு இடமே இல்லாமல் போகிறது. dalit மக்களின் பிரச்சனைகளை தேசிய அளவில் தான் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. மாநில அளவிலே இவற்றை அணுக முடியாது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஸ்டேட்ல வந்து எக்ஸப்ஷனல் கேஸ் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி முதலமைச்சரானது. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு dalit ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை போய் மாநில அரசு கிட்ட, நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது. மாநில அரசுங்கிறது பெர்பெச்சுவேட் ஒன்று. கட்சிகள் வந்து வரும் போகும், அது வேறு. சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள், அது வேறு. மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை, வர முடியாது. இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியல் சமூகம் பஞ்சாபில் தான் இருக்கிறது. மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டு சதவீதம், எஸ்சி எஸ்டி மட்டும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ள ஒரு சமூகம் தனித்து ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றால் அவர்கள்தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்க முடியும். ஏன்னா முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தாலே ஆட்சிக்கு வந்துட முடியும். ஆனா அது நூறு விழுக்காடு கன்சாலிடேட் ஆகணும்.
அது பிராக்டிக்கலா முடியாது. ஆனாலும் முன்கூட்டியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலேயே அந்த சமூகத்தை இரண்டாக கேட்டகரைசேஷன் என்கிற பெயரால் உடைத்து விட்டார்கள்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.